மீடியா வந்துருக்க சீஃப் கெஸ்ட் டைரக்டர் சார் ராஜேஷ் சார் நிறைய எல்லாருக்கும் நல்ல ஒரு பெரிய படத்துக்கு நல்லா வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் தேங்க்ஸ் எங்கள் படத்துக்கு வந்திருக்கீங்க ரொம்ப நன்றி சீரன் மிக சீக்கிரம் வர நாலாந்தேதி வந்து சீரி பாயும் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க டைரக்டர் சார் ஃபஸ்ட்டு வந்து ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்திக் சார் ரொம்ப அழகாக எங்களை எல்லாரையும் நல்லா சூப்பராக பார்த்துக்கிட்டாரு எனக்கெல்லாம் கேட்டதுக்கு மேல நல்ல சம்பளம் கொடுத்தாங்க எல்லாருக்கும் எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க நல்லா ரொம்ப ரொம்ப சூப்பர் தங்கமான அதாவது வந்து சாப்பிட்டீங்களா ஓகே என்ன பண்ண முடியாம வீட்டில் இருந்தாலும் நல்லா இருக்காங்களா வீட்டுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போங்க சொல்லி நல்லா அன்பா கொடுத்து அனுப்பிச்சுக்கிற ஒரு நல்ல மனிதன் ஜேம்ஸ் கார்த்தி சார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க பிறகு அண்ணன் துரண வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுங்க உண்மையை சொல்லியிருந்தேன் ஏன்னா அண்ணன் வந்து இல்லை உண்மை இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறேன் அண்ணன் வந்து மேலே தங்கியிருந்தாங்க நான் வந்து கீழே தங்கியிருந்தேன் அண்ணன் வந்து அசுனேட்டரே ட்ரை பண்ணாரு நான் வந்து நடிக்க ட்ரை பண்ணேன் அப்பயே வந்து இதே ஸ்பீடு தான் எப்படி ரஜினி சார் வந்து எவ்வளோ ஸ்பீடோ அதே மாதிரி தான் துரண்டேன் அந்த ஸ்பீட்லேயே தான் இருப்பார் அந்த ஒவ்வொரு தடவை நான் பாத்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணல பார்த்தீங்கன்னா பரபரப்பு அந்த லைட் இந்த லைட் அந்த கேமரா தலாம் வச்சுக்கிட்டு அந்த கூட்டம் அப்படி எல்லாம் பயங்கரமா அப்படி போயிட்டு இருக்கு நேரம் இந்த மாதிரியே இருப்பாரு உண்மையில துரனை வந்து அவருடைய சின்சியாரிட்டி அவருடைய உழைப்பு ரொம்ப அழகா பண்ணிருக்காரு அந்த ஸ்பீடு அவருடைய ஸ்பீடு வந்து படத்துல இருக்கு அவருடைய நிதானம் வேகம் விவேகம் ரொம்ப அழகா வந்து படத்துல காமிச்சிருக்காரு எந்த இடத்துல காமெடி வைக்கணும் எந்த இடத்துல ஆக்ஷன் வைக்கணும் எந்த இடத்துல சாங் வைக்கணும் ரொம்ப அழகா சூப்பரா பண்ணிருக்காரு திரைக்கதையா ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க பிறகு கேமராமேனு பாஸ்கர் சாரு அவருக்கும் டைரக்டர் சாருக்கும் வந்து அப்பப்ப இந்த குட்டி குட்டியா ஒரு லவ் வரும் ரொம்ப அழகான ஒரு லவ் அப்படி பேசிட்டே இருப்பாங்க என்ன சார் நீங்க சொல்லவே இல்லை நாங்க சொன்னேன் இது இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படி போயிட்டு புள்ளி சார் வருவாரு இதெல்லாம் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க இப்படிலாம் பண்ணுங்க சொல்லி சொல்லிட்டு போயிருவாரு அந்த மாதிரி ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க சூப்பராக எடுத்திருக்காங்க இனியா மேடம் ரொம்ப மூணு கெட்டப்பு சோனியா மேடம் ஒரு ரெண்டு கெட்டப்பு நான் ஒரு ரெண்டு கெட்டப்பு நான் வந்து டபுள் ஆக்சன் டபுள் ஆக்சனில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டராக ஏன் ஏன்னா டபுள் ஆக்சனாக ஒருத்தர் வந்து சின்ன வயசாக ஒருத்தர் நடித்தார் அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் குண்டாகவே இருப்பார் அவர் குண்டாவே போட்டு எடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் தான் நான் கமிட் பண்ண நான் போய் நடிச்சிட்டேன் அப்புறம் நான் கேட்டேன் என்னென்ன என் சின்ன வயசு கேரக்டர் வந்து இவ்வளோ குண்டா போட்டிருக்கீங்களே நான் பெரிய நான் என்னென்ன பண்ணுவீங்க அதுக்கு ஒன்றும் இல்லை சென்றயா நம்ம டைலாக் போட்டுக்கலாம் எப்படி நான் டைலாக் போட போறீங்க அதாவது வந்து எங்க அம்மா வந்து பேசுற மாதிரியா ஐயோ என் பிள்ளை எப்படி எல்லாம் இருந்தா இந்த பாலா போன சுகர் எப்போ வந்துச்சோ அப்போ இருந்து நீ ஒல்லி ஆயிட்டான் அப்படியே போட்டாரு அவரு டைலாக் ஒரு டைலாக மாற்றி விட்டாரு அந்த அளவுக்கு வந்து டைரக்டர் வந்து பெரிய டேலண்ட்டு ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க மிஸி டைரக்டரு எடிட்டர் சாரு இந்த ஒர்க் பண்ண டெக்னீசியன்ஸ் நடிகர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க ரொம்ப நன்றிண்ணா எல்லா படத்தையும் பத்தி பெருமையா ரொம்ப அழகா எழுதுவீங்க அதே மாதிரி எங்களுடைய படத்தை பத்தி எழுதுங்கண்ணே எங்களுக்கு வாய்ப்பு வரணும்னா சூப்பர்ண்ணா தேங்க்யூண்ணா நன்றிண்ணா